அதி கனமழை தமிழ்நாட்டில் நெருங்கிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நிறைய மாவட்டத்தில் இது வரைக்கும் நீங்கள் கனமழையை பார்த்துருப்பீங்க. சில மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாகியிருக்கும். இப்போ அதி கனமழைக்குள்ளே நம்ம போக போகிறோம். அடுத்து வரக்கூடிய 10 நாளும் பயங்கரமான தீவிரமான மழை பொழிவு எல்லாமே தமிழ்நாட்டில் வரப்போகுது. அதில் அதி கனமழை அப்படிங்கிறதும் கொட்டி தீர்த்துரும். எந்தெந்த மாவட்டத்தில் மிக கடுமையான வெள்ள பாதிப்புகள் ஏற்பட போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம மழை வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே நிறைய மாவட்டங்களில் மழை வந்தாச்சு. மழை வராத பகுதிகளுக்கும் மழை வந்து கொண்டிருக்கு. இனி வரப்போகிற நாட்களிலும் ஏற்கனவே மழை பெய்த பகுதிகளுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய வெள்ளத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதனால தயவு செய்து எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, மற்ற நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதுவரை தமிழ்நாட்டில் கனமழை பெய்து வந்த நிலையில் இனி அதி கனமழை தீவிரமாகும். 15லிருந்து 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்லாம் இப்போ முடிவுக்கு வருது. அடுத்து 12 முதல் 15 சென்டிமீட்டரும் ஒரு சில மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டருக்கு மேலாக இந்த கனமழைங்கிறது வெளுத்து வாங்கும். அப்படி எங்கெங்க 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர்லாம் மழை பதிவாச்சுன்னு கேட்குறீங்களா? தென்காசி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சியில் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு 10 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்ததை பார்த்தோம். இப்போ புதிதாக இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பெய்து கொண்டிருக்கு. 8 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு விருதுநகரில். இதெல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இப்போ அடுத்து வரும் நாட்களில் 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு அதிகரிக்கும். எதனால இந்த மழை இப்போ தமிழ்நாட்டில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏதாவது புயல் ஏதாவது கரையை கடந்துகிட்டு இருக்கா, இல்லை ஏதாவது தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. எதன் காரணமாக இப்போ தமிழ்நாட்டில் மழை வருது அப்படின்னா, தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை கடலோர பகுதிகளின் ஒரு மேலடுக்கு சுழற்சி பொறுத்தவரை, அதாவது தெற்கு இலங்கை கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தீவிரமாகி வருதுங்க. பல இடங்கள், அதாவது ஒரு சில மாவட்டங்கள் மட்டுமே நமக்கு மழை கிடைத்து வந்த நிலையில இப்போ எல்லா மாவட்டத்திலுமே நமக்கு மழை பொழிவுங்கிறது பெய்ய ஆரம்பிச்சாச்சு. ஆனாலும் இன்னும் சில மாவட்டத்துல மழை தொடங்காம இருக்கு. அதற்குமே நம்ம தேதிகள் ஏற்கனவே கடந்த வானிலை அறிவிப்புல நமக்கு சொல்லியிருந்தோம். எந்தெந்த தேதிகள்ல வராத மாவட்டத்திற்கு மழை இது வரைக்கும் எங்களுக்கு பெய்யல, சரியாக மழை பெய்யாத மாவட்டத்திற்கு எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படின்னு சொல்லி கடந்த வானிலை அறிவிப்புலேயே நம்ம வந்து கொடுத்திருந்தோம். அப்படி நீங்க பார்க்கல அப்படின்னா நீங்க அதையும் சேர்த்து நீங்க பாருங்க. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறையை நம்ம பார்க்கலாம். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்துல இது ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்க போகுது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் அதிகப்படியான மழை பொழிவு இந்த தென்மேற்கு பருவமழை காலங்களில் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷமும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடும் கனமழை சந்திக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேக இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல குறிப்பா வெள்ள அபாய எச்சரிக்கை அல்லது கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய பகுதிகள் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். தேனி மற்றும் தென்காசியில் வரும் நாட்களிலும் அதி கனமழை எச்சரிக்கை இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் அதி கனமழை உறுதியாக பதிவாகிறோம். அதனால எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால தயவு செய்து ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்துக்கோங்க. இது மே மாதம் தானே, நம்ம வந்து நவம்பர் மாதத்துல தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். மே மாதத்துலலாம் அவ்வளோவா மழை வராதுங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால இது ஒரு மே மாதம் தானே, ஒரு கோடை காலம் தானே, கோடை காலத்துல எப்படி வெள்ளப்பெருக்கெல்லாம் வரும், அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தப்பா நினைச்சிடாதீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய 5 முதல் 6 நாட்கள் தான் இந்த மேற்கு தொடர்ச்சியும் தென் மாவட்டத்திலையும் நிறைய மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டத்துல மழை எப்படிங்க, ரொம்ப அதிகமா வருமா இல்ல குறைவா தான் இருக்குமான்னு சொல்லி சேலம், திருப்பூர், நாமக்கல் இது போன்ற பகுதியிலேருந்து நீங்க கேட்டிருந்தீங்க. கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடுல நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது. வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் இந்த பகுதிகளுக்கு இல்லை. கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை முன்னேறும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் பற்றி பேசியிருந்தீங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படிங்கிறது விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது அவ்வப்போது பதிவாகும். எல்லா நேரமும் நமக்கு மழை வர வாய்ப்பில்லை. சில நேரங்களில் மழை பகுதியாகவே எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், ஏதேனும் சில இடங்களில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியான மழை தான். மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஏதாச்சும் சில இடத்துல மட்டும்தான் உள் மாவட்டத்தில் மழை வரும். அடுத்ததாக நம்ம வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் எப்படிங்க இருக்கும் மழை பொழிவு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா திருவள்ளூர் மாவட்டம் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதிலும் குறிப்பாக ஆர்கேபேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எங்களுக்கு சரியா மழை வரலன்னு சொல்லி நேற்றைக்கு ஒரு கமெண்ட் செக்ஷன் பார்த்துருந்தோம். அதுல செங்கல்பட்டுல வந்து எங்களுக்கு சரியா மழையே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு நம்ம தேதிகள் ஏற்கனவே சொல்லிட்டோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கனமழை தீவிரமாகக்கூடிய நாட்கள் கடைசி 10 நாட்கள், மே கடைசி 10 நாள்ல உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். சென்னையில வெயில் குறைய வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மாலை நேரங்களிலும் வெயிலுடைய தாக்கம் இல்லாம உங்களுக்கு இதமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடும். ஆனால் மழை பொழிவுன்னு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ரொம்ப குறைவு தான். மாத இறுதியில உங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டாவில் பலத்த மழையே பதிவாயிருக்கு. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்துள்ளது. அரியலூர் மாவட்டங்கள்ல எங்களுக்கு வந்து லேசான மழை தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்து போட்டிருந்தீங்க. 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடந்த 24 மணி நேரத்துல பதிவாகியிருக்கு. அரியலூர் மாவட்டத்திலும் மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இன்னமும் மழை தீவிரமாகும், கவலைப்படாதீங்க. உங்க ஊர்ல எங்கெங்கெல்லாம் சரியா மழை இல்லையோ அங்கேயும் நமக்கு கனமழை தீவிரமாகிறோம். டெல்டா மாவட்டத்துல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்துல பெரும்பாலான இடங்கள்ல கனமழை உறுதியா இருக்கு. அது டெல்டா மாவட்டம் தானே, டெல்டா மாவட்டத்துக்குலாம் மழை வராதுங்க. வெறும் மேற்கு தொடர்ச்சி, நீலகிரி, கோயம்புத்தூருக்கு மட்டும்தான் மழை வரப்போகுது, எங்களுக்கெல்லாம் மழை வராதுலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கும் கனமழை இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல இந்த மே மாதத்துல நிறைய மழை பொழிவை பார்த்திருக்கிறோம். இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் கனமழை உறுதியாக நீடிக்கக்கூடும். இந்த அடுத்து வரக்கூடிய 15லிருந்து 20 நாட்கள், அந்த மே கடைசி வாரங்கள் மற்றும் ஜூன் முதல் வாரம் வரைக்குமே இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது நேற்று காலை 8 மணி வரை பெய்த மழை அளவு பொறுத்தவரை விருதுநகர்ல நல்ல மழை, சிறப்பான மழை பெய்து கொண்டிருக்குங்க. கடந்த ஒரு வாரமா நம்ம எடுத்து பார்க்கும்போது விருதுநகர்ல அருமையான மழை பொழிவுகள். அருப்புக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 8 சென்டிமீட்டர். தமிழ்நாட்டிலேயே நம்ம அருப்புக்கோட்டையில நல்ல மழை வந்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்துல நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. இதே மழை தொடர்ந்து நீடிக்கும். நிறைய விவசாயிகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அருமையான மழை பொழிவு எங்க விருதுநகர் மாவட்டத்துல வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். விருதுநகர் மாவட்டத்திலிருந்து கண்டிப்பா இன்னும் நமக்கு மழை பொழிவு அதிகமா இருக்கும். திருப்பூர் மாவட்டம் பொறுத்தவரை உடுமலைப்பேட்டை புதிதாக நம்ம பார்த்தோம். எப்பயுமே அவிநாசி பகுதிகளில் கடந்த நாட்கள்ல மழை பார்த்தோம். இப்போ புதிதாக உடுமலைப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. ஆனா திருப்பூர்ல வந்து எல்லா இடங்களிலும் மழை பெய்யல, சில இடத்துல மட்டும் நமக்கு மழை வந்திருக்கு. அதுல உடுமலைப்பேட்டையில அதிகபட்ச மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. உடுமலைப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தொடர்ந்து மழை எதிர்பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் 5 சென்டிமீட்டர், பொன்னமராவதி, ஆவுடையார் கோயில் என பல்வேறு பகுதிகளில் நமக்கு பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் அநேக இடங்களில் கனமழை உண்டு. 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு உள்ளிட்ட பகுதிகள், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பரவலாக மழை தீவிரமடையும். இந்த 5 சென்டிமீட்டர்லாம் நமக்கு வரக்கூடிய நாட்களில் 10 சென்டிமீட்டராக மாறும். சிவகங்கை மாவட்டம், அரியலூர் மாவட்டத்திலும் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு. கன்னியாகுமரியிலும் நல்ல மழைங்க, விடாம வந்துட்டு இருக்கு. கன்னியாகுமரியில மழை விடாம வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து மழை தீவிரமாகும். தென்காசியில 4 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் 4 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர். என்னது கடலூர் மாவட்டத்தில் கனமழையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, கடலூர் மாவட்டத்தில் மழை பதிவாயிருக்கு. மேற்கு பகுதிகளில் தொழுதூர், திட்டக்குடி, பெண்ணாடம், வேப்பூர் பகுதிகளில் பரவலாக மழை கிடைச்சிருக்கு கடலூர்ல. ஆனா இன்னும் சில இடங்கள்ல எங்களுக்கு மழை வரலன்னு சொல்லி கடலூர் மாவட்டத்திலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, மழை தீவிரமாகும். கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை வந்திருக்கு. அதை இப்போ சொன்னது போல அந்தந்த பகுதிகளில் மழை பெய்திருக்கு. தொடர்ந்து அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழையாக கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாயிருக்கு. நண்பர்களே, எல்லாருமே மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். எந்த தேதிகளில் மழை வருது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.